Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஸ்ரீ சங்கரரின் கால நிர்ணயம். அதில் முக்கிய ஆதாரம் சங்கர மடங்களிடையே ஒரே கருத்து. ஆச்சாரியாலின் காலம் கிமு 500 ஒட்டியது என்பதற்கு ஒரு முக்கியமான ஆதாரம் இந்த காஞ்சி மடம், துவாரகை மடம், புரி மடம் ஆகிய ஆச்சாரியாலின் 3 ஸ்தாபனங்களிலும் அந்த பீரியடையே சொல்வதுதான். அறிஞர் என்று வெள்ளைக்காரர்களிடமும் பெயர் வாங்கிய சர் சுப்பிரமணிய ஐயர் ரொம்ப வருஷம் முந்தி தியாசபிஸ்ட் பத்திரிகையில் துவாரகா மட ரெக்கார்டுகளை முக்கியமாக காட்டியே ஆச்சாரியால் கிமு 6-5 நூற்றாண்டுதான் என்று எழுதியிருந்தார். அன்னி பெசன்ட் உள்பட தியாசாபிக்கல் சொசைட்டியினர் எல்லாரும் அந்த காலத்தையே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். துவாரகா மடத்துக்காரர்கள் தங்களுக்கு ஆதரவாக இந்திரனின் அம்சம் என்று சொன்னேனே, அந்த சுதன்வா என்ற ராஜா நம்முடைய ஆச்சாரியாளுக்கு அட்ரஸ் பண்ணியதாக ஒரு தாமிர பத்திர சாசனம் செப்பேடு கூட தங்களிடம் இருப்பதாக சொல்லி அதன் வாசகத்தை முன்னே சொன்ன விமர்சா புஸ்தகத்தில் பப்ளிஷ் பண்ணியிருந்தார்கள். விமர்சா வெளியானது 1872. மேலும் புரிமடத்தின் கிரந்த மாலாவில் 4வது வெளியீடான யதி தண்டைஸ்வரிய விதானம் என்ற நூலிலும் ஸ்ரீ சங்கராவதாரம் கிமு 509 என்றே கூறப்பட்டுள்ளது. புரி ஜெகநாத்தில் ஆச்சாரியால் ஸ்தாபித்த கோவர்தன மடத்தினரும் அவர் காலம் கிமு 6-5 நூற்றாண்டு என்றே சொல்கிறார்கள். அவர்கள் இன்று வரை 140க்கு மேல் வரிசையாக தங்கள் மடத்து சுவாமிகளின் லிஸ்ட் வைத்திருக்கிறார்கள். அங்கே ஏன் காஞ்சியிலும் துவாரகையிலும் இருப்பதைப் போல கிட்டத்தட்ட 2 மடங்கு சுவாமிகளை சொல்லியிருக்கிறது என்று கேள்வி வரும். காரணம் இதுதான். மற்ற மடங்களில் பால பிரம்மச்சாரிகளே பீடாதிபத்தியம் பெற்றுவிடுவதாக இருக்க, புரி மடத்தில் மத்தியம வயசுக்கு மேற்பட்டவர்கள்தான் சுவாமிகளாகிறார்கள். அதனால் அவர்கள் பட்டத்தில் இருக்கும் பீரியட் மற்ற மடங்களில் இருப்பதை விட சராசரியில் ரொம்பவும் குறைவாக இருக்கிறது. இதனாலேயே அங்கே குரு பரம்பரை எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. பத்ரிநாத்தில் ஆச்சாரியால் ஸ்தாபித்த மடத்திற்கு ஜோதிர் மடம் என்று பேர். அந்த மடத்தினர் மடானுசாசனம் என்பதாக 1946 ஒரு பிரச்சுரம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலும் ஆச்சாரியால் அவதாரம் கிமு 509 என்றே கண்டிருக்கிறது.
தட்சிணத்தில் ஒன்று காஞ்சி, கிழக்கு சமுத்திர எல்லையில் ஒன்று புரி ஜெகநாதம், மேற்கு சமுத்திர எல்லையில் ஒன்று துவாரகை, வடக்கே ஹிமாச்சல எல்லையில் ஒன்று பதரிநாதம் என்று ஒன்றுக்கொன்று சுமார் 1000 மைல் தள்ளியுள்ள 4 சங்கர மடங்களிலும் அவர்களது மூல புருஷரின் காலம் கிறிஸ்து சகாப்தத்திற்கு 500 வருஷம் முன்னால் என்று ஏகோபித்து சொல்லி இருப்பதை கவனிக்க வேண்டும். நம்முடைய ஆச்சாரிய பீடங்கள் ஒருமுகமாக சொல்வது நம்பகமில்லாதது. ஓரியன்டலிஸ்டுகளின் ரிசர்ச் தான் சத்திய பிரமாணமானது என்று சொல்லலாமா என்று அவரவரும் ஆலோசித்து பார்க்க வேண்டியது. கிமு 44 என்று கர்நாடக தேசத்தில் உள்ள அபிப்பிராயம் கூட கிபி 788 விட கிமு 509க்குத்தான் கிட்டத்தில் இருப்பது. அப்படி இருக்கும்போது அதற்கும் கிமு 44க்கும் 800 வருஷம் தள்ளி வெள்ளைக்காரர்கள் நிர்ணயம் பண்ணியது தான் சரி என்று ஒரே தீர்மானமாக முடிவு கட்டிவிடலாமா? இந்த மடங்களில் ஒன்றிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கும் நான் இதற்கு மேலே சொல்வது அழகாகாது. இவ்வளவு சொன்னது கூட ஜாஸ்தியோ என்றால் மடம், நீங்கள் மடத்து சிஷ்யர்கள் எல்லாம் ஒரே குடும்பம்தான் என்ற பாத்தியதையால் சொன்னேன். ஹாலன்பூர்ணவர்மன்பலஆதாரங்களின்சான்றுகள், கர்ண பரம்பரையாக வந்த நம்பிக்கை, மடங்களின் ஆதாரம் என்பவை தவிர இன்னும் சிலதும் ஆச்சாரியால் காலம் கிமு 6-5 நூற்றாண்டே என்பதற்கு ஆதரவாக இருப்பதை சொல்கிறேன். புராணங்களை ஒன்று சேர்த்து பார்ப்பதில் நமக்கு தெரியும். ஜீனியாலஜிப்படி ராஜ வம்சங்களின்படி கிமு 1500இலிருந்து கிமு 1200 வரை சுமாராகத்தான் சொல்கிறேன். மௌரியர்கள் ஆண்ட பின் கிமு 900 வரை சுங்கர்களும் அப்புறம் சுமார் 100 வருஷம் காண்வர்களும் ஆட்சி நடத்தி முடித்து கிமு 8ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்திலிருந்து 500 வருஷங்கள் ஆந்திரர்கள் என்று சொல்லப்படும் சாதவாகனர்கள் ஆண்டிருக்கிறார்கள். டெக்கானில் தக்காணத்தில்தான் சாதவாகனர் ஆட்சி ஏற்பட்டாலும் அது வடக்கேயும் பரவி இருந்ததால் அவர்களையே விசேஷித்து மகதாதிபதிகளாகவும் சொல்லி இருக்கிறது. ஆச்சாரியால் காலம் கிமு 6ஆம் 5ஆம் நூற்றாண்டு என்றால் அப்போது இந்த ஆந்திர வம்சத்தின் ஆட்சியே நடந்திருக்க வேண்டும்.
குரு ரத்னமாலாவிலிருந்து இப்படியே கன்ஃபார்ம் ஆகிறது. காசியில் விஸ்வநாதர் தீண்டாதானாக வந்த பின் ஆச்சாரியால் குமாரில பட்டரை பார்க்க பிரயாகைக்கு புறப்பட்டதை சொல்லுமிடத்தில் ஹால ராஜனால் ஆதரிக்கப்பட்டவராக இருந்தபோதிலும் அவர் காசியை விட்டு புறப்பட்டார் என்று வருகிறது. ஹாலன் என்று சாதவாகன ஆந்திர ராஜா இருந்ததை புராண பண்டிதர்கள், ஓரியண்டலிஸ்டுகள் இருவருமே ஒப்புக்கொள்கிறார்கள். ஓரியண்டலிஸ்டுகளே அவனை கிபி முதல் நூற்றாண்டுக்காரனாக சொல்லியிருப்பது கவனிக்க வேண்டிய விஷயம். அவனுக்கு காசி வரை ஆதிக்கம் இருந்திருக்கக்கூடியதே என்றும் தெரிகிறது. தம் காலத்தில் சார்வபௌமன் இல்லை என்று ஆச்சாரியால் சொல்லியுள்ளபடி இந்த ஹாலனும் தேசம் பூராவும் பரவிய ராஜ்யத்தை ஆளாவிட்டாலும் கோதாவரி கங்கை நதிகளுக்கு இடைப்பட்ட பெரிய பகுதியை ஆண்டிருக்கக்கூடும். அதனால் காசி அவன் ராஜ்யத்தில் இருந்திருப்பது சாத்தியமே. ராஜா என்பதை விட கவி என்று அவனுக்கு பிரசித்தி உண்டு. பிராகிருத பாஷையில் யதார்த்த வாழ்க்கையை இயற்கையாக வர்ணித்து இக்கால சமூக கதைகள் என்பவற்றை போல 7 சதகம் கொண்ட புஸ்தகம் எழுதியிருக்கிறான். கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 500 வருஷம் ஆண்ட ஒரு வம்சத்தைச் சேர்ந்தவன் என்பதை விட திட்டமாக நம்முடைய புராணாதிகளிலிருந்து இவனுடைய காலத்தை சொல்ல முடியுமா என்றால் முடியும். அப்படியொரு ஆராய்ச்சி செய்து கே.ஜி. நடேச சாஸ்திரி ஜிஞ்ஞாசா சஞ்சிகையில் எழுதியிருக்கிறார். கலியுக ஆரம்பத்திலிருந்து மகதத்தை ஆண்டவர்களில் ஹாலன் 74வது ராஜா என்று அவருடைய ஆராய்ச்சியிலிருந்து தெரிகிறது. பிரகத்ரதனின் வழியாக ஏற்பட்ட பார்கத்ரத வம்சத்தில் ஆரம்பித்து கலியில் மகதத்தை ஆண்ட வம்சங்கள் ஒவ்வொன்றிலும் வந்த ராஜாக்கள், அவர்களுடைய ஆட்சி காலங்கள் ஆகியவற்றை புராணம் முதலியவற்றிலிருந்து நிர்ணயிக்கும் போது 74வது ராஜாவாக ஆந்திர வம்சத்து ராஜா ஒருவன் இருந்தான் என்பது சரியாகவே இருக்கிறது என்கிறார்கள். ஆச்சாரியாலின் காலமான கலி வருஷம் 2600 வாக்கில் இவன் இருந்திருப்பதாக சொல்வதும் பொருத்தமாக இருக்கிறது. கலியுகத்தில் முதலில் பார்கத்ரத வம்சத்தில் 22 மன்னர்கள், 23லிருந்து 27 அடங்க ஐவர். பிரத்யோத வம்சம் 28லிருந்து 37 அடங்க பதின்மர். சிசுநாக வம்சம் 38, 39 ஆகிய இருவர் நந்த வம்சம் 40லிருந்து 51 அடங்க பன்னிருவர் மௌரியர்கள். 52லிருந்து 61 அடங்க பதின்மர் சுங்கர்கள். 62லிருந்து 65 அடங்க நால்வர் காண்வ வம்சம். 66லிருந்து 97 அடங்க 30 ஆந்திரர் எனப்படும் சாதவாகனர். 74வது மன்னன் ஆந்திர வம்சமென்றே ஆகிறது. எப்படியென்றால் சராசரியில் ஒரு ராஜா 35 வருஷ அளவுக்கு பட்டத்தில் இருந்தால் 74 × 35 என்பது 2600க்கு சரியாகத்தான் இருக்கும். சராசரி 35 வருஷம் என்பது யதார்த்தமானதே என்று சொல்கிறார்கள். அதனால் ஆச்சாரியால் இவன் காலத்தில் இருந்தார் என்பது நன்றாக ஒப்புக்கொள்ளும்படி இருக்கிறது. இவ்வளவுக்கு மேல் எதிர்பார்க்காததாக இன்னொரு டிஸ்கவரியும் செய்திருக்கிறார்கள். என்னவென்றால் வாயு புராணத்தில் தத சம்வத்சரம் பூர்ணோ ஹாலோ ராஜா பவிஷ்யதி என்று வருகிறதாம். அப்புறம் பூர்ணன் என்கிற ஹாலன் ராஜா ஆவான் என்று அர்த்தம். அதாவது ஹாலனுக்கே பூர்ணன் என்று ஒரு பேர் இருந்திருப்பதாக தெரிகிறது. பிராமணர்கள் சர்மன் போட்டுக்கொள்வது போல சகல சத்திரியர்களும் தங்கள் பேரோடு வர்மன் என்று சேர்த்து கொள்வார்கள். தட்சிணத்திலேயே பல்லவர்களில் மகேந்திரவர்மன், பாண்டியர்களில் ஜடாவர்மன் என்றெல்லாம் பார்க்கிறோம் அல்லவா? அப்படி பூர்ணன் என்ற பேருக்கு வர்மன் சேர்த்தால் பூர்ணவர்மன். பூர்ணவர்மனுக்கு முன்னால் மலடி மகன் ஆண்டான் என்று ஆச்சாரியால் சூத்திர பாஷ்யத்தில் சொல்லியிருப்பதை வைத்து அவன் யார், அவனா இவனா என்று நவீன வழி ஆராய்ச்சிக்காரர்கள் தோண்டி துருவியதாக பார்த்தோமல்லவா? அந்த எவனுமே இல்லை. நம்முடைய பழைய புஸ்தகங்களில் சொல்லியிருக்கும் ஆந்திர ராஜனான ஹாலன்தான் அந்த பூர்ணவர்மன். எங்கள் கணக்குப்படி இவனும் கிமு 500, ஆச்சாரியாலும் அதே பீரியட், ஒன்றுக்கொன்று கச்சிதமாக ஒத்துப்போகிறது என்று ஒரு டிஸ்கவரி நம்முடைய வழி வழி வந்த அபிப்பிராயங்களை அனுசரிப்பவர்கள் செய்திருக்கிறார்கள். பௌத்த ஜைன நூல்களின் அத்தாட்சி. ஹிந்து மத புஸ்தகங்களில் சொல்லியிருப்பதை ஊர்ஜிதப்படுத்துவதாக பௌத்த ஜைனர்களின் பழைய புஸ்தகங்களிலும் இருந்துவிட்டால் அதற்கு வேல்யூ அதிகம். நிச்சயமாக அந்த சமாச்சாரம் நிலைநாட்டப்பட்டு விடுகிறது என்றே சொல்லலாம். ஆச்சாரியால் கிமு 509 477 என்பதற்கு அந்த இரண்டு மதஸ்தர்களின் நூல்களிலும் ஆதாரம் இருக்கிறதாக காட்டியிருக்கிறார்கள்.
நேபாள ராஜா வம்சாவளி என்பது பௌத்தர்களிடமிருந்து கிடைத்திருப்பது. அதில் ஆச்சாரியால் நேபாளத்துக்கு வந்ததாகவும் அப்போது விருஷதேவ வர்மா என்பவன் ராஜாவாய் இருந்ததாகவும் சொல்லி இருக்கிறது. இந்த விருஷ தேவவர்மாவின் காலத்தை சரியாக களி 2600, அதாவது கிமு 5ஆம் நூற்றாண்டு என்றே அதில் கொடுத்திருக்கிறது. ஜைன புஸ்தகத்துக்கு வருகிறேன். மகாவீரரின் சரித்திரத்தை பற்றி ஜின விஜயம் என்று புஸ்தகம் இருக்கிறது. காளிதாசன் கால விஷயத்தின் போது குறிப்பிட்ட கோலாப்பூர் சாஸ்திரி அந்த புஸ்தகத்தை ஆராய்ந்து பார்த்தே பல தேதிகளை நிர்ணயம் பண்ணியிருக்கிறார். அதில் குமாரில பட்டர், சுதன்வா, ஆச்சாரியால் முதலியவர்களை சொல்லி இருக்கிறது. ஜைன புஸ்தகமானதால் திட்டியே சொல்லி இருக்கிறது. நிச்சயமாக அவர்களை புராதன கால புருஷர்களாக காட்ட வேண்டுமென்று உத்தேசம் அந்த புஸ்தகக்காரருக்கு இருந்திருக்காது. ஆனாலும் அவர் காட்டுகிற தேதிகள் நாம் சொல்லும் கிமு பீரியடாகவே இருக்கிறதென்றால் அது நிஜம்தான் என்று ப்ரூவ் ஆவதாக கொள்ளலாமல்லவா? குமாரில பட்டர் பிறந்த நாளை ஜின விஜயத்தில் ரிஷி வாரஸ் ததா பூர்ணே மர்த்தியாச்சௌ வாம மேலநாத் என்று சங்கேத சங்கியையில் சொல்லியிருக்கிறது. சப்த ரிஷிகள் என்பதால் ரிஷி என்பது 7, வாரமும் 7 நாட்களை குறிப்பதால் 7, பூர்ணம் என்பது முழு வட்டமாக உள்ள சைபர், மத்தியாச்சௌ என்றால் மனுஷர்களுக்கு உள்ள கண்களின் எண்ணிக்கையான 2, தேவர்களுக்கு முக்கண், 12 கண், 1000 கண் என்பது வரை கூட போவதால் மனுஷக்கண், மத்திய அக்ஷம் என்று 2 சொல்வது. நான் சொன்ன நம்பர்களை சேர்த்து பார்த்தால் 7702. வாமமேளனம் என்பது திருப்பி போடுவது. அப்படி போட்டால் 2077. ஜைனர்கள் ஒரு யுதிஷ்டிர சகத்தை பின்பற்றுவதாகவும் அது களி 468 ஆரம்பிப்பதாகவும் சொன்னேன் அல்லவா? இது ஜைன புஸ்தகம்தானே. அதனால் அந்த சகாப்தத்தின் 2077ஆம் வருஷம்தான் குமாரில பட்டர் ஜனனமாக இங்கே சொல்லியிருப்பது. அதாவது கலியின் 2545. இது கிமு 557 ஆகிறது. ஆச்சாரியால் கிமு 509 என்கிறோம். அப்படியானால் குமாரில பட்டர் அவரை விட 46 வயசு பெரியவர் என்றாகிறது. ஆச்சாரியால் யவ்வனத்தில் குமாரிலரை சந்தித்த போது அவர் விருத்தராக இருந்தார் என்பதற்கு இது பொருத்தமாக இருக்கிறது. ஆச்சாரியால் தம்முடைய 15ஆம் வயசில் அவரை சந்தித்தார் என்றும் கூட அந்த புஸ்தகத்திலேயே இருக்கிறது. 16 முடிந்தவுடன் சந்தித்ததை ஒரு வருஷம்தான் குறைத்து சொல்லியிருக்கிறது.
பச்சாத் பஞ்சதசே வர்ஷே சங்கரஷ்யாகதே சதி பட்டாச்சாரிய குமாரஸ்ய தர்சனாம் கிருதவான் சிவ. ஆச்சாரியாலை திட்டும் புஸ்தகத்திலும் சிவ என்று அவருடைய அவதாரத்தை சொல்லியிருப்பது விசேஷம். ஆச்சாரியாலின் சித்தி தினத்தையும் அதில் சொல்லியிருக்கிறது. ரிஷிர் பானஸ் ததா பூமிர் மர்த்தியாச்சௌ வாம மேலனாத் ஏகத்வேன லபேதாங்கஸ் தாம்ராக்ஷஸ் தத்ர வத்சர. ரிஷி 7, பானம் பஞ்சபானம் என்பதால் 5, பூமி ஒரு பூமிதானே உண்டு, அதனால் 1, மத்தியாக்ஷம் மனுஷக்கண் 2, அதாவது 7512, மாற்றி போட்டால் 2157. ஜைன யுதிஷ்டர சகம் 2157, அதாவது கல்யப்தம் 2625. இதுதான் நாமும் சொல்லும் சித்தி காலம். கிமு கணக்கில் 477. பிரபவாதி வருஷங்களில் அதை தாம்ராட்சம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. தாமிரம் இரத்த வர்ணமானது, அதனால் இது ரக்தாட்சி வருஷம் என்றாகிறது. நாமும் அப்படித்தான் சொல்கிறோம். நந்தனவில் பிறந்தவர் 32 வயசில் விதேக முக்தி என்றால் அது ரக்தாட்சியாகத்தான் இருக்க வேண்டும். இப்படி எல்லாம் ஒன்றுக்கொன்று சரியாக பொருந்தி இருக்கிறது. ஆக ஆச்சாரியால் கிமு 509 அவதரித்து 477 பிரஹ்மீபாவம் அடைந்தாரென்று அவருடைய மடங்களில் சொல்வதற்கு ஹிந்து, ஜைன, பௌத்த புஸ்தகங்கள் பலவற்றின் பிரமாணம் இருக்கிறது. கர்ண பரம்பரையாகவும் தலைமுறை தலைமுறையாக இப்படி நம்பிக்கை தொடர்ந்து வந்திருக்கிறது. கிபி 788 820 என்றோ வேறே விதமாகவோ சொல்கிற எந்த காலக்கணக்குக்கும் இத்தனை ஆதாரம் இருப்பதாக தெரியவில்லை. பம்பாயிலுள்ள வேதவியாச இதிகாச சம்சோதன மந்திரத்தினர் ஓர் அறிஞர் குழுவினை கொண்டு study of Indian history and culture என்பதாக இந்திய சரித்திரத்தையும் கலாச்சாரத்தையும் ஆராய்ந்து 18 பகுதிகள் கொண்ட நூல் வெளியிட்டு வருகின்றனர். அவர்களது கால நிர்ணயப்படி புத்தரின் காலம் கிமு 1885 1805. சந்திரகுப்த மௌரியனின் ஆட்சி தொடங்கியது கிமு 1534. ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதரின் காலம் இங்கே கூறப்பட்டுள்ள கிமு 509 477 தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
மகாபெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.